கும்பராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு சிம்ம ராசிக்கு வந்து எப்படி இருக்கோ அதே தான் கும்பராசிக்கும். 2ல ராகு, 8ல கேது. ஆனா கும்பராசிக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குரு பகவான் வந்து இப்போ 4ஆம் இடத்துக்கு போக போகிறார். நம்ம எந்த அளவுக்கு கேர்ஃபுல்லா இருக்கலாம், ஏன்னா நம்ம ராசியிலேயே தான் சனி பகவானும் இருக்கார். இப்ப கும்பராசி நேயர்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சோம்பேறித்தனம் வரும் உடம்புல. ஏன்னா சனி வந்து நிறைய நமக்கு சோம்பேறித்தனத்தை கொடுக்கும். ஸோ ஒரு லத்தார்ஜிக் பீரியட் அப்படின்னு சொல்லலாம். வேலைக்கு வீட்டுல வந்து அப்பா அம்மா திட்டிகிட்டே இருப்பாங்க, அங்க போய் அவரை பாரு, இல்லைன்னா ரெஸ்யூமே இப்படி பண்ணு, நீ போய் ஒரு 4 பேரை பார்த்தாதான் உனக்கு வேலை கிடைக்கும். அண்ட் குறிப்பா சொல்லணும்னா மீடியா ஃபீல்ட்ல இருக்கிறவங்க கம்யூனிகேஷன் இருந்துட்டே இருக்கணும். இருந்தால்தான் அவங்களுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கும். ஆனா இந்த சனி பகவான் நம்மளை எந்திரிச்சு போகவே விட மாட்டார். ஒருத்தர் 11 மணிக்கு வாப்பா என்ன பார்க்க அப்படின்னு சொன்னா நமக்கு 10 மணிக்கு தான் நம்ம தூங்கியே எந்திரிப்போம். அந்த அளவுக்கு இந்த கும்பராசிக்காரர்களுக்கு அந்த சோம்பேறித்தனம் வந்து செட் ஆயிடும். ஸோ அதுல இருந்து நம்ம வெளியில வர்றதுக்கான முயற்சியை நாம தான் எடுக்கணும். அண்ட் 2ல ராகு இருக்கும்போது நம்ம பேச்சுமே தடுமாறிடுவோம். நாம அவங்க என்ன சொல்றாங்கன்னு நமக்கு புரியாது. சனி பகவான் நம்ம புத்தியை மந்தமாக்கிடுவாரு. 2ஆம் இடத்துல இருக்கிற ராகு வந்து நம்மளுடைய வார்த்தைகள்ல ஏதாவது தடுமாற்றங்கள் வரும். ஸோ குடும்பத்திலேயுமே இதனால சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் எல்லாம் இருக்கும். அதனால கணவன் மனைவி புதுசா கல்யாணம் ஆனவங்க இதுல உங்களுக்கு பிரிவினை வராமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் எப்போ எப்படி பிரச்சனையை கொடுப்பாருன்னே தெரியாது. சில பேர்லாம் சொல்லுவாங்களே, எனக்கு பிரச்சனை வீடுல காலிங் பெல் தேடி வரும்னு. அந்த மாதிரி கும்பராசி நேயர்களுக்கு எந்த சமயத்துல காலிங் பெல் அடிச்சு பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறது. ஸ்கூல்ல உங்க பசங்க எப்ப பார்த்தாலும் சண்டை போடலாம், டீச்சர்ஸ் கூப்பிட்டு விடலாம், காலேஜ்ல வந்து உங்களுக்கு ஏன்னா உங்க பசங்களுக்கு அட்டண்டன்ஸ் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஸோ நீங்க கும்பராசியா இருந்தாலும் சரி, உங்க பசங்க கும்பராசியாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் தலைவலி வந்து பெற்றோர்களுக்கு தான். அதனால கும்பராசியில இருக்கக்கூடியவர்கள் வந்து இந்த ஆண்டு ஐயோ அப்பா இந்த மாதிரி ஏன்னா வம்பு சண்டையை வலிய வர்றது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வராம பாத்துக்கோங்க. 4ஆம் இடத்துல குரு வர்றாரு இல்லையா? ஸோ இதுல வந்து ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஸோ பெற்றோர்களுக்கு நாங்க கொடுக்குற அறிவுரை என்னன்னா, உங்க 9ஆம் வகுப்பு படிக்கிறாங்க, 10ஆம் வகுப்பு படிக்கிறாங்க, இவங்களெல்லாம் போய் ஹாஸ்டல்ல போடுறேன்னு சொல்றது, இல்ல தனிமையில விடுறது, எல்லாம் கொஞ்சம் நீங்க பெற்றோர்கள் பார்க்க வேண்டிய ஒரு காலகட்டம். இல்லைன்னா தவறான நட்புகள் வருவதும் தவறான முடிவுகள் எடுப்பதற்கும் இந்த சனி பகவான் வாய்ப்பை கொடுத்து விடுவார். அதனால ஜென்ம சனி 2ல ராகு, 8ல கேது, 4ல குரு, இந்த காம்பினேஷன் கும்பராசி நேயர்களுக்கு வந்து நீங்க எந்த வயதாக இருந்தாலும் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. மருத்துவ செலவுகள் வரலாம். உங்க வீட்டுல பெரியவங்க எல்லாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஆரோக்கிய குறைபாடுகள் வரும். சரி, இவங்க எந்த மந்த் கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, இப்ப இந்த குரோதி ஆண்டில் வரக்கூடிய ஆவணி மாசம். ஏன்னா ஆவணியில சூரியன் வந்து சிம்மத்துல இருப்பார். ஸோ ஆவணி மாசம் நான் கல்யாணம் பண்றேன் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் தயவு செஞ்சு பாருங்க, பரிகாரம் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணுங்க. அதே மாதிரி அடுத்த வருஷம் வரக்கூடிய மாசி மாசத்துல பாத்தீங்கன்னா சூரியன் உங்க கும்பத்திலேயே வந்து இருப்பாரு. ஸோ மாசி மாதமும் கல்யாணம் பண்றதை தவிர்க்கணும், ஆவணி மாதமும் கல்யாணம் பண்றதை தவிர்க்கணும். இந்த கும்பராசி நேயர்கள் வந்து குலதெய்வ பிரார்த்தனையை விடாம பண்ணுங்க. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசையில் குலதெய்வ பிரார்த்தனை செய்யறதும் மற்றும் திருப்பதிக்கு ஒரு வருடத்துல 3 முறையாவது கீழே இருந்து மேல நடந்து போங்க. சுறுசுறுப்பு வரும், உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும், பெருமாளையும் பார்த்த மாதிரியாச்சு. மீனராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜென்ரலா நான் யாராவது ஒரு மீனராசிக்காரர்ல பார்த்தா என்னப்பா எல்லாம் நல்லா இருக்குன்னு போடுறாங்க, எதுவுமே நல்லா இருக்க மாட்டேங்குது, என்ன எல்லாம் நம்ம படிச்சு படிச்சு ஏமாந்ததுதான் அப்படின்னு ஒரு அங்கலாய்ப்போட என்கிட்ட சொல்லுவாங்க. ராசியில வந்து ராகு இருக்க, 12ஆம் இடத்துல சனி பகவான் இருக்க, 2ல வந்து குரு அண்ட் 7ல வந்து கேது. ஸோ கடந்த ஒரு 2-3 ஆண்டுகள் மீனராசிக்கு நல்லா இல்லை. அதனால ஜென்ரலி ஒரு ராசி பலன் சொல்லும் பொழுது யார் மனசும் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு நல்லா இருக்கும், இல்லை யாரையாவது நம்ம பார்க்கும்போது நீங்க நல்லா இருக்க மாட்டீங்கன்னு நான் சொல்லுவோம், நல்லா நல்லா இருக்குங்க நீங்க போய் சாமி கும்பிடுங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். ஸோ மீனராசிக்காரர்கள் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லியும் நான் கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொன்னா உங்க ஆறுதலுக்காக யாராவது சொல்லியிருக்கலாம். பட் உண்மை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 12ல சனி, உங்க ராசியில வந்து ராகு, 8 7ல வந்து கேது, 2ல குரு. இதுல யாரு, அதாவது நிறைய நேரம் நான் ஒர்க் பண்றேன் ஆனா எனக்கு சேலரி கம்மியா தான் இருக்கு. நான் இப்ப சில பேர் சொல்லுவாங்க நான் ஸ்மார்ட் ஒர்க் பண்றேன் அப்படின்ட்டு. ஸோ நீங்க ஹார்ட் ஒர்க் பண்றீங்களா ஸ்மார்ட் ஒர்க் பண்றீங்களாங்கிறது உங்க சாமர்த்தியத்துலதான் இருக்கு. ஸோ மீனராசிக்காரர்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஸ்மார்ட் ஒர்க்கரா இருக்கணும். நான் போதும் இது நான் பண்றேன், நான் சம்பாதிக்கிறேன் அப்படின்ட்டுனேன். ஸோ நல்லவனாக இருக்கலாம், ஆனால் முட்டாளாக இருக்கக்கூடாது. இந்த மந்திரத்தோட இந்த மீனராசி நேயர்கள் வந்து இந்த ஆண்டை வந்து நீங்க வரவேற்கணும். எல்லாமே நல்லாதான் இருக்கும், அதுல நாம எப்படி முடிவெடுக்கிறது அப்படிங்கிறது இருக்குல்ல. நல்லா போயிட்டு இருக்கிற வேலையை நீங்க பாட்டுக்கு வேலையை விட்டுட்டு என் ஃப்ரெண்டு கூப்பிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அங்க இதை விட சேலரி கம்மியா கிடைச்சா நம்ம என்ன பண்ண முடியும்? ஸோ டெசிஷன் எடுத்தது நாம தான் இல்லையா? அதனால என்ன மாதிரியான டெசிஷன் எப்ப எடுக்கிறோம் அப்படிங்கறதுல ரொம்பவுமே கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா விரைய சனி நம்மளை எப்படி வேணாலும் பணத்தை விரயம் பண்ண வைக்கும். ராசியில இருக்கக்கூடிய ராகு சரியா டெசிஷன்ஸ் எடுக்க விடாது. 7ஆம் இடத்துல இருக்கிற கேது, ஒய்ஃப் சொன்னா நான் கேட்கவே மாட்டேன், இல்ல ஹஸ்பண்ட் சொன்னா நான் கேட்கவே மாட்டேன் அப்படிங்கிற ஆட்டிடியூட் இல்லாம பரவாயில்ல மத்தவங்க சொல்றதையும் நாம கேட்கலாம், ஒருவேளை இந்த அட்வைஸ் நமக்கு நல்லா இருக்கலாம்ல அப்படிங்கிறத உங்க காதை திறந்து மத்தவங்கள்ட்ட அட்வைஸ் கேட்கணும். ஸோ மீனராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்கள் இருக்குமா கெடு பலன்கள் இருக்குமா அப்படிங்கிறத விட நாம எப்படி முக்கியமா முடிவுகள் எடுக்கிறோம் அப்படிங்கறத பொறுத்துதான் உங்க பலனே இருக்கு. அதனால மீனராசிக்காரர்களுக்கு இந்த குரோதி வருடத்தில் திருமணம் நடக்கும். ஆனா யார பண்றீங்கிறத நீங்க தான் முடிவு பண்ண போறீங்க. ஸோ அதுல கேர்ஃபுல்லா இருக்கணும். வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கும். நீங்க போய் லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டியை வாங்குனீங்கன்னா, அதனால எல்லாமே சாதகமாக இருந்தாலும் கூட நாம மற்றவர்களிடத்தில் அறிவுரையை கேட்கணும் அப்படிங்கிறத ஒரு சில நிமிடங்கள் யோசிக்கணும், இல்ல போய் கேட்கணும். மற்றவர்களினுடைய அறிவுரையையும் எடுத்துக்கணும். பிடிவாதமா எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு பண்ணா நம்ம எங்கேயாவது போய் தப்பான பாதையில் நம்ம போய் காலை வச்சிருவோம். அதனால இந்த 4ல இருக்கக்கூடிய இப்ப வரக்கூடிய 3ஆம் இடத்திற்கு குரு பகவான் அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பை எல்லாம் கொடுத்துருவாரு. ஸோ மீனராசி நேயர்களுக்கு பொறுமை, நிதானம், சிந்தித்து செயல்பட வேண்டிய ஒரு வருடமாக இந்த வருடம் அமையுது. சரி, நான் எப்பெல்லாம் கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சூரியன் எப்போ உங்களுடைய ராசிக்கு வருகிறாரோ, ஸோ பங்குனி மாதம் மிகவும் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் 2025 அந்த மார்ச்ல. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா புரட்டாசி மாதம், புரட்டாசி மாதத்துலயும் சூரியன் கேதுவோட கன்னிராசியில இருப்பாரு. ஸோ இந்த காலகட்டங்கள்ல கவனமா இருங்க. அந்த திருமணங்கள்லாம் வச்சிருந்தீங்கன்னா புரட்டாசி மாசம் ஜென்ரலா பண்ண மாட்டோம். பட் பங்குனி மாசம் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ பங்குனி மாதத்தில் திருமணங்கள் வைத்திருந்தால் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்தது நம்ம என்ன கோவிலுக்கெல்லாம் போகலாம், எப்படி சாமி கும்பிடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மீனராசிக்காரர்கள் சர்ப்பம் சார்ந்த ஆலயங்கள் போங்க. இப்ப நாகர்கோவில்ல நாகராஜ சுவாமி, குக்கே சுப்பிரமணியா, கேரளால இருக்கக்கூடிய மன்னார் சாலை, நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய திருவேற்காடு, இப்படி சர்ப்பம் சார்ந்த ஆலயங்கள் போகலாம். திருநாகேஸ்வரம், திருப்பாம்புரம், காளஹஸ்தி இந்த மாதிரியான ஆலயங்களுக்கெல்லாம் சென்று நம்ம வழிபாடுகள் செய்தால் ராகு கேது தோஷங்கள் நிவர்த்தியாகும். அதே மாதிரி நமக்கு சனிக்கிழமையில ஆஞ்சநேயர் வழிபாடோ இல்ல நவகிரகத்தில் சனி பகவானுக்கோ தீபம் ஏற்றினால் சனியினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் வந்து விலகும். இதுவரைக்கும் ரொம்ப பொறுமையா கேட்ட ஈவா டாக்ஸ் நேயர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நாம சந்திக்கலாம். இந்த வீடியோவை பார்த்தவங்க எல்லாருக்குமே ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், இந்த ஈவா டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்குமே வந்து ஷேர் பண்ணுங்க. ஸோ ராசி பலன் கேட்குற எல்லாமே எப்பவுமே ஒரு போரிங்கா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு I think இந்த வீடியோ ஒரு சேஞ்சாக இருக்கும். நன்றி. மீண்டும் சந்திக்கும் வரை.